ஆ? எப்படி உனக்கு மனசு வந்துச்சு? தோ இங்க நிக்கிறாளே ராஜி, இவளை விடவும் மீனாவை விடவும் என் புருஷன் ஒன்னதானடி தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தாரு. ஏன் மருமக ஏன் மருமகன்னு அம்பட்டு பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த மனுஷனை ஏமாத்த எப்படி உனக்கு மனசு வந்துச்சு? ஏமாத்துனது மட்டும் இல்ல, உண்மையெல்லாம் வெளியில வந்துருமோன்னு பயந்து அவனை பத்தியே தப்பு தப்பா பேசினல்ல நீ. ஆ? தப்பு தப்பா பேசினல்ல அவனை பத்தி. ஏண்டி அவன் உன்னை கொடுமைப்படுத்தினானா? ஆ? அவன் வேற ஒரு பொண்ணு கூட பழகுறான்னு என்னென்னலாமா போய் சொன்ன நீ? பித்தலாட்ட வேலை தானே நீ பண்ணிருக்க. என்ன என்ன பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? ஆ? இம்பட்டு கேவலமானவ கேவலமானவளாடி நீ. சீ. பண்ணுடி, அதுவும் பொய் சொல்லி. ஏய் சொல்லுடி, வேற என்னெல்லாம் பொய் சொல்லிருக்க? இத பாரு, என்ன பார்த்து சொல்லு, என்ன பொய் சொல்லிருக்க வேற? ஏ ராஜி, இவ ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்குமோ? என் மகன் என்னடி பாவம் பண்ணா? ஆ? என் மகன் என்ன பாவம் பண்ணா இப்படி துரோகம் பண்ணிட்டு நிக்கிறியடி?
கோமதி
இருங்க, பேசிட்டு இருக்கல, பேசிட்டு வர எல்லாத்தையும். என்னடி என்னடி உன் பிளானு? என்ன பிளான்ல இருக்க நீ சொல்லுடி. ஓஹோ, ஏ ராஜிமா, மொத்த குடும்பத்தையும் சோத்துல விஷத்தை வச்சு கொன்னுடலான்னு பிளான் இருக்குமோ?
ஐயோ, அத்தை, இப்படிலாம் பேசாதீங்க அத்தை.
ஆஸ்பத்திரிக்கு போலாமா?
ஏ ம். ஆனா இவன் தெரிஞ்ச விஷயத்த மனசுல வச்சுக்கவும் முடியாம நம்ம கிட்ட சொல்லவும் முடியாம மனசுக்குள்ளே போட்டு வேதனைப்பட்டு இருந்திருக்கான்.